தமிழகத்தில் தொடர்ச்சியாக பிரியாணி கடைகளில் தரமற்ற பிரியாணி, கெட்டுப்போன இறைச்சி என அடுத்தடுத்து புகார்கள் குவிந்து வருகின்றன. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு நேரடியாகவே ஆய்வுகளை மேற்கொண்டு புகார்கள் உண்மையானால் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். சென்னையில் மிகவும் பாப்புலரான அப்பு கடை பிரியாணி தரமற்றதாக உள்ளதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் பிரியாணி கடைக்கு சீல் வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று சென்னையின் பிரபல அசைவ ஓட்டல்களில் ஒன்றான எஸ்எஸ் பிரியாணி ஓட்டலும் இந்த பிரச்சனையில் சிக்கியுள்ளது. எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணிக்கு தனி ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. இதனால் வார இறுதி நாட்களிலும் விசேஷ நாட்களிலும் பிரியாணி உட்பட அசைவ உணவுகள் வாங்க கூட்டம் அலைமோதும். ஆனால் எஸ்எஸ் பிரியாணியின் கொடுங்கையூர் கிளையில் பிரியாணி வாங்கி சாப்பிட்ட பலருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டது. அவர்கள் அடுத்தடுத்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் இந்த விவகாரம் பொதுமக்களுக்கு தெரிய வந்ததும் பூதாகரமாக வெடித்துள்ளது. பொதுமக்கள் கொடுத்த புகாரின்படி அங்கு வந்த காவல்துறையினர் இது தொடர்பாக உணவு பாதுகாப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்ததுடன் பொதுமக்களையும் அமைதிப்படுத்தி அனுப்பி வைத்தனர். இந்த கடையில் விற்பனை செய்யப்பட்ட பிரியாணி சாப்பிட்ட 34 பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதும் அவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றனர். இதைத் தொடர்ந்து கொடுங்கையூர் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடைக்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர்.
15 பேருக்கும் ஒரே சிம்டம்ஸ், வாந்தி, பேதி, லூஸ் மோஷனு, தலைவலி, ஜுரம், என் பொண்ணுக்கு டைஃபாய்டுன்றாங்க, என் பொண்டாட்டி முடியாம அட்மிட் ஆயிருக்கா. எல்லாம் ப்ரூஃபாக இருக்கு சார், எல்லாமே இருக்குது. கம்ப்ளைண்ட் கொடுங்க சார் தாராளமா சார். இது எல்லாரும் சோசியல் மீடியால போடுங்க sir. MKB Nagar branch SS Hyderabad பிரியாணில இந்த மாதிரி பண்ணி 45 பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ப்ரூஃபோட ரீதி வாங்கிட்டேன். நான் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், வரேன் சார். சார், இங்க கேட்க வந்தோம் சார் நாங்க. சார், எங்களுக்கு என்ன சார் தெரியும்? நாங்க ஒரு சாப்பிட்டோம் மனசாரல. என் பொண்ணு 4 வயசு பொண்ணு, என்கிட்ட இருக்கு ஷிஃப்ட். இவர் என் குடும்பமா ஃப்ரெண்டா கிடையாது. இவர் வந்து என் ஃப்ரெண்டா என் குடும்பமா கிடையாது. என் வார்டு பக்கத்துல அட்மிட் ஆயிருக்காரு. என் வார்டு பக்கத்துல அட்மிட் ஆயிருக்காரு. நான் போன்ல பேசிட்டேன் பார்த்து. நான் என் பொண்ணு வந்திருக்கேன் சார். என் பொண்டாட்டி இருக்கா, கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார். நீங்க என்ன யாரையாவது கேளுங்க சார். யாராவது 10 பேரா ஒர்க் பண்ற எல்லாரையும் கேளுங்க சார்.
சரியா?
சார், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார். இருக்கோம் சார், நல்லதா கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இருங்க இருங்க சார், கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தோம் சார். நான் என்னன்றேன், இங்க ஓனர் யார் சார்? அவங்க கூப்பிட்டு வாங்க சார் கம்ப்ளைண்ட். அவங்க கூட சார்.
கம்ப்ளைண்ட் கொடுப்பா தம்பி, கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க பேசுறீங்களே, கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சார், கம்ப்ளைண்ட்லாம் தரோம் சார். நீங்க எதாவது கேளுங்க சார். இங்க என்ன நடக்குது மூட சொல்லுங்க சார். இப்ப ஹோட்டல்ல தயவு செஞ்சு மூட சொல்லுங்க. என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்கல்ல? கேளுங்க, நம்மளுக்கு எல்லாரும் கேட்டாதான். 4.25 வயசு பொண்ணு மூச்சு மூச்சு இல்லாம இருக்கான். அந்த பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு என் பொண்ணுக்கு சொல்றாங்க, இது வந்து 10 15 நாள் கழிச்சு புரியும், சாப்பிட்டா இப்படி ஆகும். ராசி ஹாஸ்பிட்டல் தண்டாரப்பேட்டில் என் பக்கத்துல அட்மிட் ஆயிருந்தாரு. இவருக்கு என்ன விஷயம் தெரியல. நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்பர் எடுத்து பேசினேன். அப்ப கேட்கிறாரு, நான் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டேன்பா நேத்து. இதெல்லாம் அநியாயமா இல்ல? இவனுங்கெல்லாம் குடும்பத்துல பொண்டாட்டி புள்ளலாம் இருக்கா, செத்து போனா அழுவ மாட்டானுங்க. நான் பில்லு கட்டுதுன்னு தெரியல. பில்லு வந்து குடு, கிளைம் பண்றது யாரது? போத்தா நான் செத்துட்டு என் குடும்பத்தை சாவு எடுத்து போட்டு பில்லு கொடுக்குறியா? நான் கேட்கறேன், பில்லுங்க எது கேட்டுருக்காங்க யாரோ? நீங்க பில்லு கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு கிளைம் பண்றேன். பில்லு கொடுக்குறாங்க, வந்து சாப்பிட்றேன். நானு பணம் கொடுத்து தானே சாப்பிட்றேன். 10 ரூபாய்க்கு இருக்கு, 20 ரூபாய்க்கு இருக்குயா? சொல்லுங்க சார். 10 ரூபாய்க்கு அண்ணா சார், 4 வயசு பொண்ணு சார், ஒண்ணுமே முடியாம பத்து. இதை பாருங்க, போட்டோ காட்டுறேன் பாருங்க. என் பொண்ணு என் பொண்டாட்டி போட்டோ. நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், ஆனால் தான் நல்லா கிளம்புது. இல்ல ஒருத்தன் என்ன அனுப்பிச்சிருப்பான் இவனுங்க. தயவு செஞ்சு வந்து இப்போ இங்க வந்து இந்த ஹோட்டல் இதோட மூட சொல்லுங்க சார். தயவு செஞ்சு. இதை பாருங்க, எவ்வளவு ஹாஸ்பிட்டல் பில்லு. இதை பாருங்க, இதோட மூணு ஹாஸ்பிட்டல். இதோட இன்னைக்கு மட்டும் மூணு. இதை பாருங்க.